இந்த அரசியல் களம் எப்படி வந்துருச்சுன்னா, திராவிடம் ஒன்று, இங்கிட்ட tamil தேசியம்னு ஒன்று, இந்த மாதிரி ஒரு கொள்கை சார்ந்து பேசக்கூடிய ஒரு இடம் வந்துருச்சு. இப்போ இது வரைக்கும் இல்லாதது. முன்னாடி கட்சி எம்ஜிஆர், ஜெயலலிதா, ஜெயலலிதா, கருணாநிதி இப்படி பேசிட்டு இருந்த ஒரு காலகட்டத்தில் இந்த vijay கட்சி ஆரம்பிச்ச பிறகு tamil தேசியமா திராவிடமா இப்படிதான் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
எப்பொழுதுமே அரசியல் விவாதம் நடந்து கொண்டு தான் இருந்தது. அது எம்ஜிஆர் காலமாக இருக்கலாம், அண்ணா காலமாக இருக்கலாம், கலைஞர் காலமாக இருக்கலாம், ஜெயலலிதா காலமாக இருக்கலாம். vijay வந்ததுனால தான் அரசியல் விவாதமே வந்திருக்கு என்று சொல்வது சரியல்ல. எல்லா காலங்களிலும் அரசியல் விவாதம் நடைபெற்று கொண்டு தான் இருக்கிறது, எப்பொழுதும் நடைபெறுகிறது. அவ்வளோதான். இதில் ஒன்றும் புதுசெல்லாம் ஒன்றும் கிடையாது.
இதுல எது சரியானதுன்னு நினைக்கிறீங்க? tamil தேசியமா திராவிடமா?
சோசியலிசம் தான் சிறந்தது. சோசலிசம் அதுதான் மிகச்சிறந்தது.
அதை விடுத்துட்டு பேசியிருக்காரு.
அதை மிஞ்சியது எதுவும் இல்லை.
அதை விடுத்துட்டு தான் பேசியிருக்காரு vijay. சோசலிசத்தை விடுத்துட்டு தான் பேசியிருக்காரு.
சோசியலிசத்தை
சோசலிசத்தை விடுத்துட்டு தான் மாநாட்டில் பேசியிருக்காரு. அவர் பேசுறது ரெண்டு தான் பேசுறாரு, tamil தேசியத்தையும் திராவிடத்தையும் தான் பேசுறாரு.
அவர் அறிவு கேட்டிய வகையில் அவர் பேசியிருக்கிறாரு. அதில் எதுவும் உங்களுக்கு ஐயப்பாடு, சந்தேகங்கள், வினாக்கள் கேட்கணும்னா அவரை பார்த்து கேளுங்க. என்னகிட்ட ஏன் கேட்டுட்டு இருக்கிறீங்க? ஆகச்சிறந்த கொள்கை சோசியலிசம்னு சொல்லிட்டேன். அதை வீழ்த்துறதுக்கு பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னா அது அவரை பார்த்து கேளுங்க. நடக்காதியா இதெல்லாம், சோசியலிசம் இல்லாமல் உலகமே இல்லைன்னு அவர்கிட்ட சொல்லுங்கள், அறிவுரை சொல்லுங்கள் அவருக்கு. நன்றி, வணக்கம்.